வணக்கம். தலைவலி, ரொம்ப தலைவலிக்குது, நீங்கள் சொல்லிக் கொடுத்த முத்திரையெல்லாம் மறந்து போயிடுச்சு, குயிக்காக ஒரு சொல்லுங்களேன்னு ஃபோன் பண்ணுறாங்க. சரி, குயிக்காக ஒன்று சொல்கிறேன். ரிஃப்ளெக்ஸ் பாயிண்ட் இருக்குது நம்ம கையிலேயே, நம்ம உடம்பு அப்படியே அமைஞ்சிருக்கு. ஒரு மனுஷன் ரெண்டு கையும் பரப்பி ரெண்டு பக்கமாக எடுத்துக்கிட்டு ரெண்டு காலில் இப்படி அகலமாக அகட்டிட்டு நின்னா எப்படி இருக்கும், அதுதான் இந்த கை விரல் அமைப்பு. இது ரெண்டும் வந்து நம்மளுக்கு காலை குறிக்குது. இது வந்து இந்த கையில், இடது கையில் இது வந்து வலது கையை குறிக்குது, இடது கையில் இது இடது கையை குறிக்குது. இது ரெண்டும் கால், இது வந்து தலை, இது கழுத்து. ஓகே, இப்போது இந்த தலையில் தலை வலிக்குதா, நம்ம தலையை பிடிச்சி விட்றோம்ல, நெற்றி போட்டு அழுத்தி விடுவோம்ல, அந்த மாதிரி அழுத்தலாம். அதுக்கு முன்னாடி முதல்ல எல்லா விரல் நுனியும், கால் விரல்கள், கை விரல் எல்லாத்தையுமே நுனியை அழுத்திக்கலாம். அதுக்கு நம்ம ஒன்று ஒன்று பண்ணலாம். ஒரு பெண்ணை இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நம்மளால் அப்படி கையை இப்படி இப்படி அழுத்த முடியல, ஏற்கனவே தலை வலிக்குது. நிறைய பேர் போய் சில குழந்தை ஃபோன் பண்ணுறாங்க, ரொம்ப தலை வலிக்குது மேடம், எனக்கு ஹீல் பண்ணுங்கள். நீயே அழுத்திக்கலாமே விரலை, ஏன் சும்மா எனக்கு ஃபோன் பண்ணுற, கற்றுக் கொடுத்துருக்கேன்ல செய்யன்னா. முடியல மேடம். சரி, ஒரு பென் எடுத்து நீ செய், ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணு, அப்போ தான் ஹீலிங். யாராக ஹீலிங் அனுப்புவாங்க, நான் சரியாயிடும்னு இருக்கக்கூடாது. நீயா ஒன்று கற்றுக்கிட்டு உனக்குள்ளார இருக்க ஒரு ஹீலர் இருக்காங்கல்ல, ஒரு மருத்துவர் இருக்காங்கல்ல, அவங்கள உயிர்ப்பி சொல்லி சொல்லி இப்போ கொஞ்சம் தெரிஞ்சிருக்காங்க சில பேர். ஓகே, இதை வந்து ஒரு எடுத்து இப்படி ஹெட்டு, பிரெயின், சைனஸ் மூணு பாயிண்ட்டும் இருக்குது இந்த நுனியில். டெல்லியில் இருக்கும்போது ரிஃப்ளெக்ஸ் பாயிண்ட் கற்றுக்கிட்டேன். சாய் மந்திர் லோதி ரோட்டில் சனிக்கிழமை சனிக்கிழமை எங்கள் ஃப்ரீ கிளினிக் இருக்கும். கற்றுக்கிட்டதுக்கு டியூஷன் ஃபீஸ் அதுதான். கிளினிக்கில் வந்து சர்வ் பண்ணணும் மினிமம் ஒன் இயர். ஆனால் நான் மூணு வருஷம் இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த கிளினிக் மாறிட்டேன், நான் வீடு மாறிட்டேன், துவாரகாலேருந்து வர முடியல, அதனால் வரல. ஓகேவா, இது பண்ணிங்கனாலும் போயிடும். அப்படியும் போகலையா, தலையில் இந்த ரெண்டு பக்கமும் அழுத்தி விடுற மாதிரி அர்த்தம். இந்த பக்கம் இந்த ரெண்டு பக்கமும் அழுத்திங்கன்னா ரொம்ப வலிக்கும். இங்கே ரொம்ப வலிச்சதுன்னா இங்கே படாருன்னு விட்டுடும். மூணாவது பாயிண்ட்டு ரிஃப்ளெக்ஸ் பாயிண்ட்டு இந்த வெப்பு. இந்த வெப்பில் பார்த்தீங்கன்னா இது டைஜஷனுக்கான பாயிண்ட்டும் கூட. இதை வந்து எங்கள் அங்கே ஒரு மாஸ்டர் சொல்லுவார், ராமபான் இது இது அழுத்தினா போகிற நிறைய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும்னு. இது நல்லா அழுத்தினா நிஜமாலுமே தலைவலி இருக்கும்போது இங்கே செம்ம வலி வலிக்கும், ஆனால் அங்கே தலைவலி விட்டுரும். இது வந்து ரிஃப்ளெக்ஸ் பாயிண்ட்டு. அடுத்தது வந்து ரிஃப்ளெக்ஸாலஜின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஒரு முத்திரை சொல்லித்தரேன், மகாசிரஸ் முத்திரை. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மோதிர விரல் இருக்குல்ல, அதை உள்ளங்கையில் கொண்டு போய் வச்சிடணும். அதாவது இந்த மேட்டு பக்கத்தில் வச்சுக்கணும், கட்டை விரலோட மேட்டு பக்கத்தில்.
சின்ன விரல் இருக்குல்ல, குட்டி சுண்டு விரல், அதை வந்து நீட்டிக்கணும். ஆட்காட்டி விரலும் நடு விரலும் கட்டை விரல் நுனியை தொட்டுக்கணும். இதுதான் மகாசிரசு. பேர் சொல் கேட்டாலே நல்லா இருக்குல்ல? மகாசிரஸ் முத்திரை. இது பண்ணால் தலைவலி பறந்துடும். செஞ்சு பாருங்கள்.